தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
மதீனா நகரம் ஐநாவின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் திட்டத்தில் தங்க நிலை சான்றிதழ் பெற்றது. சவுதி அராம்கோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான நிகர வருமானம் மற்றும் மூலதன முதலீட்டு திட்டங்களை அறிவிக்கிறது. சவுதி அரேபியாவில் நான்கு லட்சத்து எழுபத்து ஆறாயிரம் வணிகப் பதிவுகளை பெண்கள் வைத்துள்ளனர்.
விரிவான செய்திகள்.
மதீனா நகரம் ஐக்கிய நாடுகளின் மனித குடியேற்ற திட்டத்தால் நிலையான வளர்ச்சி இலக்குகள் நகரங்கள் திட்டத்தின் தங்க நிலை சான்றிதழ் பெற்றுள்ளது. இந்த அங்கீகாரம் மதீனாவை சவுதி அரேபியா மற்றும் அரபு பிராந்தியத்தில் முதல் நகரமாகவும் உலக அளவில் மூன்றாவது நகரமாகவும் எஸ்டிஜி நகரங்கள் திட்டத்தின் சர்வதேச தேவைகளின் இரண்டாம் கட்டத்தை நிறைவு செய்கிறது. சான்றிதழ் வழங்கும் விழாவுக்கு மதீனா மண்டல அமீரும் மதீனா மண்டல மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவருமான இளவரசர் சல்மான் பின் சுல்தான் தலைமை வகித்தார். இந்த சாதனையானது மதீனாவின் நிலையான நகர்ப்புற வளர்ச்சி முன்னேற்றம் மற்றும் கடந்த ஆண்டு வெள்ளிச் சான்றிதழை பெற்றதில் இருந்து இந்த ஆண்டு தங்க நிலையை அடைவதற்கான நகரத்தின் முன்னேற்றம் சர்வதேச மற்றும் தேசிய அளவில் எஸ்டிஜிகளை உள்ளூர்மயமாக்குவதில் மதீனாவின் முக்கிய பங்கை காட்டுகிறது. இது மதீனாவின் மனிதனை மையமாக கொண்ட ஸ்மார்ட் சிட்டி மூலோபாயத்துடன் ஒத்துப்போவதோடு துடிப்பான சமூகத்தை உருவாக்குவதையும் அதன் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதையும் அதன் பார்வையாளர்களின் அனுபவங்களை நிலையானதாக வளப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அராம்கோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான அதன் முழு ஆண்டு நிதி முடிவுகள் நூற்று இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் வலுவான நிகர வருவாயை பதிவு செய்து இன்று வரை அதன் இரண்டாவது மிக உயர்ந்த நிகர வருமானத்தை குறிப்பிட்டுள்ளது. அராம்கோவின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி அமீன் நாசர் பொருளாதார சவால்களுக்கு மத்தியிலும் கணிசமான பணப்புழக்கங்கள் மற்றும் லாபத்தை ஈட்டிய நிறுவனத்தின் பின்னடைவு மற்றும் சுறுசுறுப்பு ஆகியவற்றை எடுத்துரைத்தார். நிறுவனத்தின் மூலோபாய முன்முயற்சிகள் மற்றும் அதிகரித்த மூலதன செலவினங்கள் செயல்பாடுகளின் மதிப்பை அதிகரிப்பதற்கும் பன்முகப்படுத்தப்பட்ட ஆற்றல் எதிர்காலத்திற்கு தயாரிப்பதற்கும் அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. அராம்கோ எரிவாயு உற்பத்தியை விரிவுபடுத்துதல் மற்றும் அதன் திரவங்கள் முதல் இரசாயன வணிகம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து அதன் அதிகபட்ச நிலையான திறனை ஒரு நாளைக்கு பனிரெண்டு மில்லியன் பீப்பாய்களாக பராமரிக்க திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முந்தைய ஆண்டை விட முப்பது சதவீதம் அதிகமான தொன்னூற்றி ஏழு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஈவுத்தொகை செலுத்துவதற்கு அராம்கோ உறுதியளித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அதன் மூலதன முதலீட்டு திட்டங்களை சுட்டிக்காட்டி இது டாலர் நாற்பத்தி எட்டு முதல் டாலர் ஐம்பத்தி எட்டு பில்லியனுக்கு இடையே திட்டமிடப்பட்டு அதிகபட்ச நிலையான திறனை பராமரிப்பதற்கான உத்தரவை சரி செய்கிறது என அறிவிக்கப்பட்டது.
வர்த்தக அமைச்சகத்தின் சமீபத்திய அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் பெண்களுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கான வணிக பதிவுகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்து நாற்பதை எட்டியுள்ளது. இது சவுதி அரேபியாவின் தொழில் முனைவோர் நிலப்பரப்பில் பெண்களின் பங்கு அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டுகிறது. சர்வதேச மகளிர் தினத்துடன் இணைந்து வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு பெண்களின் பொருளாதார பங்கேற்பை ஆதரிப்பதில் சவுதியின் முன்னேற்றத்தை குறிக்கிறது. ரியாத் மண்டலம் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து நூற்று ஏழு பெண்களின் வணிக பதிவுகளில் முதலிடத்திலும், அதைத் தொடர்ந்து மக்கா பகுதி ஒரு லட்சத்து ஆறாயிரத்து எண்ணூற்று பதினெட்டாகவும், கிழக்கு பகுதி அறுபத்தி இரண்டாயிரத்து நாற்பத்து ஒன்றாகவும், ஆசிர் பகுதி முப்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஓரு பதிவுகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்தது. மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகம், தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம், நிர்வாக சேவைகள், தொழில்முறை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நடவடிக்கைகள், போக்குவரத்து மற்றும் தளவாட சேவைகள், ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமானம் உட்பட பல்வேறு துறைகளில் பெண்களின் இந்த வணிக முயற்சிகள் பரவி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி இரண்டு புள்ளி ஏழு மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஆறு புள்ளி ஒன்பது ஆறு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று ஐம்பத்தி ஓரு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுபத்தி ஐந்து என்ற அளவிலும், ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூறுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.